ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் தங்கச்சிக்கு எடுத்திருக்க விளக்கு. இது இருக்கா
இந்த விளக்கு தான் பார்த்தோம்.
இந்த விளக்குங்க பாருங்கள்.
அதைத்தான் பார்த்தோம்.
விளக்கு இதுக்கு துணை விளக்கு ஒன்று எடுத்திருக்கோம். துணை விளக்கு வந்து 2 விளக்கு எடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பிராணி கரண்டி, அதுக்கப்புறம் சூடம் காட்டுற கரண்டி,
ஆடி
இப்போ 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 போட்டோ எடுத்து காட்டுங்க.
பத்தி ஸ்டாண்டு, அப்புறம் சந்தனம் குங்குமம் திருநாறு, மணி, சின்ன நாளி, இது தண்ணி
வழக்கு வழக்கு
அலாக்கு
வைக்கிறதுக்கு அலாக்கு, இது வந்து என்னது உலக்கா
நாளி நாளி
நாளி நாளிடா.
நாளி. ஓகே, இப்போ இது வந்து சின்ன விளக்கு, துணை விளக்கு, சின்ன விளக்கு எடுத்திருக்கோம்.
இப்போ ஜோடியாக காட்டுங்க.
சரியா? இதுதான் தங்கச்சிக்கு எடுத்த விளக்கு நண்பர்களே. முதல்ல ஒரு விளக்கு பார்த்தோம், நீங்களே பாருங்களேன் இந்த விளக்கை பார்த்தீங்களா? இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 கிலோ இருக்குது. பெரிய விளக்கு தெரியுதா உங்களுக்கு நண்பர்களே? இந்த பாருங்கள், 38 கிலோ இருக்குது இந்த விளக்கு. இது விலையை கேட்டிங்கன்னா ஆடிடுவீங்க. 35,000 ரூபா.
30, அதான் 35.
35,000 தானே விளக்கு?
35.
35,000 ரூபா அந்த விளக்கு. அதுக்கெல்லாம் கம்பெனி தாங்காது அப்படின்ட்டு பார்த்தோம். டக்குனு சின்ன பீஸாக எடுத்துட்டோம். பாருங்க, ஆமாம், சின்ன விளக்கு எடுத்துட்டோம் நண்பர்களே. என்ன செய்ய? சரி நண்பர்களே, தொடர்ச்சியாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நான் நிறைய ஒவ்வொன்றா எடுப்போம், எல்லா இடத்தையும் நான் காமிக்கிறேன்.
ஒரு வழியா சோகத்திலிருந்து மீண்டு வெளியில வந்திருக்கான்.
சோகத்துலேருந்து மீண்டு வெளியே வந்திருக்கோம்.
ஆமா,
சொல்லுக்கா, ஏம்மா நம்ம நண்பர் சொல்லு.
ஒரு வழியா தம்பி சோகத்திலிருந்து மீண்டு வெளியில வந்திருக்கான் பார்த்துக்கோங்க.
மீண்டு வந்திருக்கேன். ஆமாம்.
இப்பதான்.